Hi friends, welcome back to Bhuvanas Dream. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க Chennai Silks தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு.
ஸோ இப்போ சம்மர் பிளஸ் முகூர்த்தம் ரெண்டுக்கும் சேர்த்து நம்ம சென்னை சில்க்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ டெய்லி டெய்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா என்னோட சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் நான் போடுவேன். அது மட்டும் இல்லாம இப்போ ஆடி சேல்லாம் வரப்போகுது. ஸோ அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர் இருக்கு, உங்களுக்கே தெரியும். அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பாக்குறதுக்கு ஒரு சில்க் சாரி ரேஞ்சில் அவ்வளோ கலர்ஃபுல்லா ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது எல்லாமே செமி சில்க் சாரி தாங்க. செமி சில்க்லயும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ இதோட ரேட்ஸ் எல்லாம் நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கே பாக்குறதுக்கு அப்படியே ஒரு பட்டு புடவை மாதிரி ரொம்பவே அழகா இருக்குங்க. ஸோ நம்ம வந்து பட்டு புடவை ரொம்ப எக்ஸ்பென்சிவா நம்ம எங்கேயும் கட்டிட்டு போக வேண்டாம். பட் ரொம்ப சிம்பிளா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த டைப் ஆஃப் சாரியை நம்ம சூஸ் பண்ணலாம். அதுவும் முக்கியமா பெரியவங்களுக்கு இந்த மாதிரி டைப் ஆஃப் சாரீஸ் ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப பிளெயினா சட்டிலா எந்த ஒரு கிளிட்டர் ஒர்க்கும் இல்லாம ரொம்பவே அழகா இருந்தது. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது இந்த green colour saree, green with ப்ளூல அட்டகாசமான சாரி. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 595 மட்டும் தான். வாவ் பிரைஸ்ல இந்த பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. 895 ஓடுது, உங்களுக்கு 595க்கு கொடுக்குறாங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு மாதிரி டபுள் ஷேடுங்க. சாரி ஃபுல்லாவே டபுள் ஷேட்ல இருக்கு. ஸோ அடுத்து நீங்க பாக்குறது பீச் கலர். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா 595. பீச்ல பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் பார்டர் வச்ச மாதிரி காப்பர் ஜரி வச்ச மாதிரி அழகான சாரி சூப்பரா இருக்கு. இதுல சில சாரீஸ் நான் வந்து ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆக்சுவலா இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பார்டரும் பல்லுவும் எல்லாமே வேற வேற கலரா இருக்கும். யூஸ்வலா பாத்தீங்கன்னா பார்டர், பல்லு, பிளவுஸ் மூணு ஒரே கலரா தான் வந்து இந்த மாதிரி சாரீஸ்ல கொடுப்பாங்க. பட் நம்ம இந்த சாரீஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்டர் ஒரு கலர்ல இருக்கும், பல்லு ஒரு கலர்ல இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் ஒரு கலர்ல இருக்குங்க. ரொம்ப அழகான சாரி, சான்ஸே இல்லை. இதுல நான் சாரீஸ் வந்து பின்னாடி நான் விரிச்சு காமிச்சிருக்கேன், ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்க பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு இத வீடியோல பாக்குறத விட நேர்ல பார்க்கும்போது இந்த சாரீஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ரொம்ப சாஃப்டா சில்கியா அந்த மெட்டீரியல் குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி கலர்ஸும் பாத்தீங்கன்னா நல்ல ட்ரெடிஷ்னல் லுக்ல செம்ம பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுங்க. ரொம்ப சிம்பிளா எலிகெண்டா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாரி பாக்குறதுக்கு. ஸோ இந்த பிரைஸ்க்கு இந்த சாரி நிஜமாவே ரொம்ப சூப்பர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ஒரு கிரீன் காம்போ. கிரீன்ல பாத்தீங்கன்னா ப்ளூ பார்டர், பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேண்டா கலர்ல கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும் ஃபேண்டா கலர் பார்டர். ஸோ ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், அழகா இருக்குங்க இந்த சாரி. நிஜமா வேர் பண்ணா வேற லெவல்ல இருக்கும். அதனாலதான் வந்து சில சாரீஸ் நான் ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன். அடுத்து ஒரு மெஹந்தி கிரீன் வித் டார்க் கிரீன் பார்டரோட செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீங்க. சான்ஸே இல்ல. இது டபுள் சைட் பார்டர் உள்ள ஒரு சாரி. ஸோ இது ஓப்பன் ஆகி இருந்ததுனால இதுவே ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிருக்கேன். இது பாத்தீங்கன்னா ஒரு டபுள் ஷேட்ல இருக்கு பாருங்க. ஓப்பன் பண்ணும்போதே அதோட பிளெக்சிபிலிட்டி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப சாஃப்டா ஒரு சாஃப்ட் சில்க் ரேஞ்சுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. ஆனா பாக்கிறதுக்கு அப்படியே ஒரிஜினல் பட்டு சாரி மாதிரியே இருந்துச்சு. ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். பல்லு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பேரட் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா டபுள் கலர் கிரீன்ல செம சூப்பரா இருந்துச்சு. ஸோ இந்த கிரீன்லயே பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கலர் காம்போஸ்ல இருந்துச்சு. அதாவது dark green, light green, parrot green அப்படின்னு கிரீன்ஸ்லயே பாத்தீங்கன்னா அழகழகான கலர்ஸ்ல இருந்துச்சு. ஸோ இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நல்ல ஒரு மாதிரி கிரீன் வித் அந்த பீச் ஆர் ஃபேண்டா கலர்ல ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுவும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். நான் சொன்னேன் இல்லையா, பல்லு வேற கலர், பிளவுஸ் வேற கலர்ல இருக்கும் அப்படின்னு. அதனால இதை ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க காமிச்சாங்க, நீங்க பாருங்க. பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்டான கலர்ல செம்ம சூப்பரா இருந்தது. ஸோ பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதாங்க சாரி. சாரி பாடி ஃபுல்லா உங்களுக்கு கிரீன்ல உங்களுக்கு அழகா காப்பர்ல ஜரி போட்ட மாதிரி இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா ப்ளூ. அதுவே நீங்க பாத்தீங்கன்னா பிளவுஸ் அண்ட் உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஃபேண்டா கலர்ல வருது. ரொம்ப கான்ட்ராஸ்டா செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். சாரி பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு. சான்ஸே இல்லைங்க. ஒரு 600 ரூபாய் ரேஞ்சுக்கு எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு சில்க் சாரி ரேஞ்சில் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைபர் எப்பவுமே என்கிட்ட கேட்பாங்க, வித்யான்னு ஒரு சப்ஸ்கிரைபர், எனக்கு ஃப்ளோர் நீங்க கரெக்டா மென்ஷன் பண்ணிருங்க, அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் அப்படின்னு. அதனால நான் சொல்றேன், செகண்ட் ஃப்ளோர்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இந்த பாக்குறது எல்லோ வித் உங்களுக்கு கிரீன்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 495 ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. 495 ரூபாய்க்கு ஒரு பட்டு சாரின்னா யோசிச்சு பாருங்களேன், சான்ஸே இல்லை தானே. அடுத்தது பாருங்க, பர்பிள் வித் உங்களுக்கு ப்ளூ வரும்னு நினைக்கிறேன். பர்பிள் நல்லா டார்க் பர்பிள் ஒரு மெஜந்தா அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருந்துச்சு சாரி. பர்பிள் வித் கிரீன் கலருங்க, அட்டகாசமா இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 295 ரூபாங்க. சான்ஸே இல்லை, நான் யோசிக்கவே இல்லை 295 ரூபாய் இருக்கும் அப்படின்னு. வெறும் 295க்கே பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அடுத்தது இந்த பிங்க் பாருங்க. இந்த பிங்கோட பிரைஸும் பாத்தீங்கன்னா 295 ரூபாய். ஸோ 295ல இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்து டார்க் வயலட்ல இருக்கு பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா 295க்கான கலெக்ஷன் தான். ஸோ பரவாயில்லைங்க, 295க்கே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சில்க் சாரி ரேஞ்சில் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மொட மொடன்னு இருக்கான்னு கேட்டா சான்ஸே இல்லை. அவ்வளோ சாஃப்டா இருந்துச்சு. சாரி வேர் பண்ண கண்டிப்பா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். 295 அப்படிங்கிறதுனால ரொம்ப குவாலிட்டி நீங்க ரொம்ப கம்மியா யோசிக்காதீங்க. ஏன்னா நான் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். அடுத்தது நீங்க மெஹந்தி கிரீன் சாரி பாக்குறீங்க. அதுல ப்ளூ கலர், டார்க் ப்ளூல பார்டர் அண்ட் பல்லு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. காப்பர்ல உங்களுக்கு டபுள் சைட்ல உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. நல்லா இருக்குங்க. இந்த சாரியும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. ஸோ இது மாதிரி எல்லா சாரியுமே பாத்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பல்லுன்னு சொல்லி ரொம்ப அழகான சாரீஸ் நிறைய வச்சிருந்தாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் இருந்துச்சு.
பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா சாரீஸுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரெட் போட்டு அப்படியே கட்டி வச்சிருக்காங்க. என்னால எல்லாமே ஓபன் பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் என்னால 1 or 2 sarees மட்டும் நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன். பட் நிஜமாவே எனக்கு அது ஓபன் பண்ணி பார்க்கலங்கிறது கொஞ்சம் குறையா தான் இருந்தது. அடுத்தது இந்த சாரி பாருங்க, கிரீன் டு கிரீன் ரொம்ப அழகா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா 595 ருபீஸ் வருது. பாடி பாத்தீங்கன்னா டபுள் ஷேட்ல உங்களுக்கு ஒரு மாதிரி கிரீன் அண்ட் எல்லோ மிக்சிங்ல உங்களுக்கு இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா டார்க் கிரீன்ல காப்பர் ஜரி போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி, அட்டகாசமா இருக்குங்க. இந்த சாரி ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்க அப்படியே ஒரிஜினல் சில்க் மாதிரியே இருந்தது. சொன்னா நம்ப மாட்டீங்க, அவ்வளவு நல்லா இருந்தது. பல்லுவும் பாத்தீங்கன்னா நல்லா பேரட் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த சாரி பாக்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, ஓபன் பண்ணி பார்த்தாலும் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப அட்டகாசமா இருந்தது. எல்லாமே கிரீன் பட் ரொம்ப அழகா இருந்தது. அடுத்தது இந்த சாரி, இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 495 வருதுங்க. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சாரி. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல இருந்து கொஞ்சம் different type of saree. But இதுவும் சில்க் சாரி தான். சோ இது பாத்தீங்கன்னா நல்லா டார்க் ஒரு மாதிரி பீச் கலர் வித் லாவெண்டர் பார்டர்ல உங்களுக்கு காப்பர் ஜரி போட்ட மாதிரி இருக்கு, டபுள் சைட் பார்டரோட. ஸோ ஒரு சைட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பார்டரா கொடுத்துருக்காங்க, ஒரு சைட் சின்ன பார்டர். இதோட பல்லுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா உங்களுக்கு கிரீன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீன் வித் ப்ளூ தாங்க வரும். செம்ம அழகா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லை, செம்ம சூப்பரா இருக்கு. நல்லா டார்க் பீச்ல செம்ம அட்டகாசமா இருக்குங்க சாரி. இதுவும் பாத்தீங்கன்னா வேர் பண்ணா வேற லெவல்ல இருக்கும். பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரி மாதிரி அவ்வளவு அழகா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த சாரிங்க. இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்ல அழகான மைல்டு எல்லோ வித் பிங்க்ல அட்டகாசமான சாரி. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்கறதுக்கும் அழகா இருந்தது. கலர் காம்போ சான்ஸே இல்லை, சொல்ல வேர்ட்ஸே இல்லை. நார்மலாவே எனக்கு எல்லோ பிடிக்கும், அதுவும் எல்லோ வித் பேபி பிங்க் சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ ரிச் அண்ட் ராயலான ஒரு கலர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு அந்த பிங்க் தான் உங்களுக்கு பல்லுவா வருங்க. பார்டர் அண்ட் பல்லு பிளவுஸ் மூணும் ஒரே மாதிரி வரும். பாடி ஃபுல்லா உங்களுக்கு மைல்டு எல்லோல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. அதே மாதிரி பாடி ஃபுல்லா ஒரு புட்டா ஒர்க் இருக்கு. செல்ஃப்ல புட்டா ஒர்க்ஸ் பண்ணிருக்காங்க அந்த சரியில, காப்பர் சரியில. செம்ம அழகா இருக்கு சாரி பாக்கிறதுக்கு. இதெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா அப்படியே பார்க்க ரொம்ப ரிச்சா இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், அட்டகாசமா இருக்கு. கலர் காம்போ பாருங்க, அதுதாங்க அங்க ஹைலைட்டே. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி சாரீஸ்ல கலர் காம்போ தாங்க செம்மையா இருந்துச்சு. சோ இது எல்லாமே உங்களுக்கு 495 ருபீஸ் வருங்க. அடுத்தது நம்ம பாக்குறது அதே சேம் டைப் ஆஃப் சாரி தான், எல்லோ வித் பீச்ல பாக்குறோம். சோ ஒரே மாதிரி சாரீஸ் பாத்தீங்கன்னா 2 3 2 3 இருக்கு. சோ நீங்க வந்து ஒரு சிஸ்டர்ஸாவோ ஃப்ரெண்ட்ஸாவோ ட்வின்னிங் பண்ணோம் அப்படின்னா தாராளமா நீங்க ட்வின்னிங் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பிஸ்தா கிரீன் வித் பிங்க்குங்க. இந்த சாரியும் பாத்தீங்கன்னா அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா 495 ருபீஸ் தாங்க வருது. பட் கலர் காம்போ பாருங்களேன், இவ்வளவு அழகா இருக்கு. நல்லா ரிச்சா இருக்குங்க. ஒரு பிஸ்தா கிரீன்ல ஒரு மாதிரி பிங்க் ஒரு லாவெண்டர் பிங்க் தாங்க. ஆக்சுவலா பிங்க்ல கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி பீச்ல இருக்கு. அந்த பார்டர் மட்டும் நல்லா டார்க் பிங்க்ல கொடுத்துருக்காங்க. நிறைய கலர் தெரியுதுங்க, லாவெண்டர் கூட தெரியுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய மிக்ஸ்டு கலர்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன்ல செம்ம அழகா இருக்கு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு டார்க் பீச் வித் உங்களுக்கு பிங்க்குங்க. ரொம்ப ட்ரெண்டியான கலரா இருக்கிற இந்த பீச் வித் பிங்க் அவ்வளவு அழகா இருந்தது.
வீடியோல மட்டும் இல்லைங்க, நேர்ல பார்க்கவே இந்த சாரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். முக்கியமா இதோட கலர் தான் இதோட ஹைலைட்டே. அவ்வளோ அழகா இருந்தது பாக்குறதுக்கு. அப்படியே பிரைட்டா இருந்ததுங்க. ஆக்சுவலா பிரைட்டானா அடிக்கிற மாதிரிலாம் வந்து இல்ல. நேர்ல பார்க்கும்போது மைல்டு ஷேடு தான் ரெண்டுமே. பாடி கலரும் சரி, அந்த பல்லு கலரும் சரி, அந்த பீச் அண்ட் பிங்க் ரெண்டுமே மைல்டு கலர். ரொம்ப ரிச்சா ரொம்ப ராயலா தெரிஞ்சுது. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோயிஷ் கிரீன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது உங்களுக்கு பிங்க் பார்டருங்க. செம சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன், ரொம்ப அழகழகான காம்பினேஷன் எல்லாமே நியூ அரைவல். ஸோ கண்டிப்பா நம்ம சென்னை சில்க் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.